இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 22ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி அகழ்வுப்பணி மீள ஆரம்பம், நேற்று ஒரே நாளில் மட்டும் 7 எண்பு தொகுதிகள். செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வுப் பணிகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று ஒரே நாளில் 7 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அரியாலை சித்துபாத்தி மயானத்தில் அவதானிக்கப்பட்ட மனித புதைகுழி மீதான அகழ்வு நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. 45 நாள்களை கொண்ட அகழ்வுப் பணிகளின் முதல் 15 நாள்கள் நிறைவடைந்ததும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தன. இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாம் பகுதிக்கான பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே 7 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. தடயவியல் அகழ்வுத்தளம் 1லிருந்து 4 எண்பு தொகுதிகளும் தடயவியல் அகழ்வுத்தளம் 2லிருந்து 3 எண்பு தொகுதிகளுமே இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிகளின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை 72ஆக அதிகரித்துள்ளது. இதுவரை 65 எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் ஆணையாளர் மிராக் ரஹீம், காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர் ஆகியோர் நேற்றைய அகழ்வுப் பணிகளின் போது முன்னிலையாக இருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இன பிரச்சினைகளுக்கு தீர்வு, வாக்குறுதிகளை நிறைவேற்றுக, அஜித் பி பெரேரோ தெரிவிப்பு. தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு, புதிய அரசியலமைப்பு என்பன தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புதிய அரசியலமைப்பு இயற்றப்படும் என தனது ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருந்தார். விரைவில் அதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டது. அத்துடன் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும், மனித உரிமைகள் பாதுகாக்கப்படும், இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றெல்லாம் உறுதிமொழிகள் வழங்கப்பட்டன. ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. எனினும் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் அவர் தற்போது ஒரு வசனம் கூட கதைப்பதில்லை. குறைந்தபட்சம் எப்போது இதற்குரிய பணி ஆரம்பமாகும், எப்போது நிறைவு பெறும் என்பது தொடர்பில் கூட கருத்து தெரிவிப்பதில்லை. இதன் மூலம் நாட்டில் அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்கு இருந்த வாய்ப்பை அவர் இல்லாமல் செய்து வருகின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இருந்து அதிகாரத்தை சுவைத்து வருகின்றார். அதற்கு அப்பால் சென்று அரசியலமைப்பு மறுசீரமைப்பை செயற்படுத்துவதற்கும் அவர் தயாரில்லை என்பது தெரிய வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஷானியின் நியமனத்தில் நாம் தலையிடவில்லை, கத்தோலிக்க திருச்சபை தெரிவிப்பு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக சானி அபேசேகரையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ரவி செனவிரத்னவையும் நியமிக்குமாறு ஜனாதிபதியிடம் பேராயர் மல்ஹிம் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை விடுத்தார் என வெளியாகியிருந்த செய்திகளை கத்தோலிக்க திருச்சபை நிராகரித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிரில் ஹாமினி பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளதாவது, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக சானி அபயசேகரையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ரவி செனவிரத்னவை நியமிக்குமாறு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தலையிடவோ குறைந்தபட்சம் ஆலோசனைகளை வழங்கவோ இல்லை. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணை நடத்திய பல அதிகாரிகள் கோதபாய ராஜபக்சவின் ஆட்சியின் போது இடமாற்றம் செய்யப்பட்டனர் என்றே கூறப்பட்டது. எனவே அதிகாரிகள் சிலரின் பெயர்களை குறிப்பிட்டு கர்தினால் நியமனம் கோரினார் என்று வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழரின் இறையாண்மையை மீட்டால் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் பெயரை நோபல் பரிசுக்கு பரிந்துரைப்போம், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிப்பு. தமிழர்களின் இறையாண்மையை மீட்டெடுப்பதற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் துணை நின்றால் அவருடைய பெயரை 50 லட்சம் மக்களின் கையொப்பத்துடன் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைப்போம் என்று காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் வவுனியாவில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தின் பின்னர் அவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது, 1948ஆம் ஆண்டு முதல் சிங்கள ஆட்சியாளர்களால் தமிழர்களுக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகளும் கொலைகளும் கட்டவிழ்த்து விடப்பட்டன. பல உலகத் தலைவர்கள் வந்து போய்விட்டார்கள். எவரும் நீதியை நிலைநாட்டவில்லை. ட்ரம்ப் மிகவும் துணிச்சலான தலைவர். தனது முடிவுகளை அவர் மிகவும் துணிச்சலாக நடைமுறைப்படுத்துகின்றார். அதிபர் ட்ரம்பின் இருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தால் தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே தமிழர்களின் இறையாண்மையை மீட்டெடுக்க அவர் எங்களுடன் நின்றால் 50 லட்சம் கையொப்பங்களையும் திரட்டி அமைதிக்கான நோபல் பரிசை அவரின் பெயரை நாங்கள் அதற்காக பரிந்துரைப்போம் என்றனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறிச் செல்க, தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு வலிகாமம் வடக்கு தவிசாளர் கடிதம். தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதியான ஜின்தோட்ட நந்தராம தேரரை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு வலிகாமம் வடக்கு பிரதேசபையின் தவிசாளர் சுகிர்தன் கடிதம் அனுப்பியுள்ளார். தையிட்டி இறை முத்துக்கலட்டி எனும் பகுதியில் தனக்கு சொந்தமான ஆதனத்தை ஜின் தோட்ட நந்தராமதேரர் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அங்கு புதிய கட்டுமானம் ஒன்றை அமைத்து வருகின்றார் என்று பொதுமகன் ஒருவர் முறைப்பாடு வழங்கினார். இதையடுத்தே குறித்த பகுதிக்கு ஜின் தோட்ட நந்தராமதேரர் உரித்தாளர் என்றால் அதற்குரிய ஆவணங்களை ஒப்படைக்குமாறும் இல்லையேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் வலிகாமம் வடக்கு பிரதேசபையின் தவிசாளர் சுகிர்தன் கடிதம் அனுப்பியுள்ளார். அவ்வாறு வெளியேறாவிடின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தனது கடிதத்தில் தவிசாளர் சுகிர்தன் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நாட்டிலிருந்து வெளியேறும் அதிகளவான மருத்துவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் நிபுணர்கள் உட்பட 1489 மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்று ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. அதிக எண்ணிக்கையான மருத்துவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியமை சுகாதார உட்கட்டமைப்பை சீர்குலைத்து நிபுணர்களின் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ளது என்றும் மருத்துவர்களின் வெளியேற்றத்தால் கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பிரதேசங்கள் பெரிதும் பாதிப்புகளை எதிர்நோக்கின்றன என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் சுகாதார பணியாளர்களில் தற்போது 23,000 மருத்துவர்கள் உள்ளனர் என்றும் அவர்களில் 2800 பேர் நிபுணர்கள் என்றும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆய்வுக்காக பெறப்பட்ட தரவுகளின்படி 2022 முதல் 2024 வரையான 3 ஆண்டுகளில் 1085 மருத்துவர்கள் வெளிநாடுகளில் சிறப்பு பயிற்சி பெற்று வருகின்றனர். அவர்களில் 2022ஆம் ஆண்டு 477 மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். சிறப்பு பயிற்சி பெறும் 1085 மருத்துவர்களில் 20% பேர் முதுகலை சான்றிதழ்களை பெற்ற பின்னரும் நாடு திரும்பவில்லை என்று ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 30 நிமிடங்களாக பாடசாலை நேரம் அதிகரிப்பு, பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் 30 நிமிடங்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் நேற்று உரையாடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஒரு பாடத்தின் காலம் 45 நிமிடங்களாக நீடிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு கற்பிக்க ஆசிரியருக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க நேரம் தேவை என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். ஆரம்பத்தில் காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை பாடசாலைகளை இயக்க முன்மொழியப்பட்டதாக வெளிப்படுத்திய பிரதமர் அமரசூரிய இறுதியில் பாடசாலை நேரத்தை அரை மணி நேரம் மட்டுமே நீடிக்க முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். போக்குவரத்து போன்ற பிற சிக்கல்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிகளின் முன்னாள் உறுப்பினர் கொழும்பில் கைது. விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் நேற்றிரவு கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பெலியகொடை போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்றச்செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் குறித்த நபர் துப்பாக்கி ஒன்றை தம்பசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் விசாரணைகள் நேற்று முதல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய அகழ்வின் போது மேலும் 7 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. ஏற்கனவே இந்த பகுதியிலிருந்து 65 எண்புக்கூட்டு தொகுதிகள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மனித புதைகுழி அகழ்வுக்கு நிதி நிபுணத்துவத்தை வழங்குங்கள், இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு வேண்டுகோள். மனித புதைகுழிகளில் காணப்படும் மனித எச்சங்களை அகழ்வதற்கு அவசியமான நிதி நிபுணத்துவம் மற்றும் வளங்களை இலங்கை அரசு வழங்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தினை ஏற்றுக்கொள்வது குறித்து இலங்கை ஆராய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தனது அறிக்கை ஒன்றில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் என்பது இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் இடம்பெற்றுள்ளதுடன் அனைத்து சமூகங்களையும் பாதித்துள்ளது. குறிப்பாக தெற்கில் கிளர்ச்சி, வடக்கு கிழக்கில் ஆயுத மோதல்கள் குறித்த சூழமைப்பின் பின்னணியில் பல ஆண்டுகளாக பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் உண்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதில் குடும்பங்கள், ஆர்வலர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளின் முக்கிய முயற்சிகளையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அங்கீகரிக்கின்றது. பொருளாதார சவால்கள் மற்றும் பராமரிப்பு பொறுப்புகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்களை சமாளிக்க வேண்டியிருந்த போதிலும் இலங்கையில் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உண்மை மற்றும் பொறுப்புக்குரலுக்காக வாதிடவும் பெண்கள் முயற்சிகளை வழிநடத்தியுள்ளனர் என்பதையும் இது குறிப்பாக அங்கீகரித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலில் காணி விடுவிப்பு தொடர்பில் மயிலிட்டி மீள் குடியேற்ற பிரதிநிதிகளுடன் அரசு அதிபர் பிரதீபன் கலந்துரையாடல். ஜாலில் இராணுவ வசமுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பது தொடர்பாக மயிலிட்டி மீள்குடியேற்ற சங்க பிரதிநிதிகளுடன் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் கலந்துரையாடியுள்ளார்.
மயிலிட்டி மீள் குடியேற்ற சங்க பிரதிநிதிகள் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை நேற்று காலை 10 மணிக்கு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். மயிலிட்டி மீள் குடியேற்ற சங்க பிரதிநிதிகள் கடந்த வாரம் ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த விடயம் சம்பந்தமாக அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியதன் அங்கமாக மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களை சந்தித்து வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணிகள் சுவீகரிக்கப்பட்டிருந்த தன்மையை வெளிக்காட்டி அதனை வர்த்தமானி அறிவித்தலில் இருந்து நீக்குவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கோரிக்கையை முன்வைத்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவிப்பு. தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே, அவரின் கட்சியும் இனப்படுகொலை கட்சியாக செயல்பட்டதே வரலாறு என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் தமிழ் இனப்படுகொலைக்கான தருணம் பார்த்திருந்து அதனை வழிநடத்த அரசியல்வாதிகளை நேரடியாக களத்தில் இறக்கியதோடு பௌத்த துறவிகளையும் குண்டர்களையும் அடிமட்ட சிங்கள மக்களையும் ஏவி தமிழர்களின் அவலக்குரலும் அவர்களின் சாம்பலிலும் மகிழ்ந்த கருப்பு ஜூலை 83 தொடர்ந்து 42 ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களில் இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கையிலும் இனப்படுகொலை நிகழவில்லை என கூறுவதோடு சமூக புதைகுழிகளை தோண்ட தேவையில்லை என கூறுவதும் இனப்படுகொலையின் நீட்சியின் கோரம் மட்டுமல்ல, நீதி, நியாயம், உண்மை, பௌத்த தர்மம் என்பவற்றை சமூக புதைகுழுக்குள் தள்ளியதன் வெளிப்பாடு எனவும் கூறலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அடுத்த வருடத்தில் மாகாண தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தரப்பு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 3 அல்லது 4 வருடங்களுக்கு தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்பில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்ததாக கூறி ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல், பொதுத் தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்படும் நிலையில் மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்நிலையில் சமன்ஸ்ரீ ரத்நாயக்கவின் கருத்து அரசியல் தரப்பில் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உயரதிகாரி ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்த கருத்தில், தேர்தல்கள் ஆணைக்குழு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தயாராகவே இருப்பதாக குறிப்பிட்டார். எனினும் சட்ட சிக்கல்கள் தடையாக உள்ள நிலையில் அதனை நாடாளுமன்றத்தின் ஊடாக நிவர்த்திப்பதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. இந்நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறித்த கருத்தை வெளியிட்டிருப்பார் என தாம் நம்பவில்லை என அந்த உயரதிகாரி குறிப்பிட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 4 வருடங்களுக்கு தேர்தல் இல்லை. எதிர்வரும் 3 அல்லது 4 ஆண்டுகளுக்குள் நாட்டில் எந்த விதமான தேர்தலும் நடத்தப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகலில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்கால தேர்தல்களில் வாக்காளர்களுக்கான வாக்களிப்பு கட்டாயமாக்கப்படும் என்றும் வாக்களிக்க தவறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். 2026 தொடக்கம் 2029 காலப்பகுதிக்கான தேசிய தேர்தல் ஆணையகத்தின் மூலோபாய வேலைத்திட்டங்களை உருவாக்கும் நோக்கில் குருநாகல் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறினார். ஒவ்வொரு தேர்தலுக்கும் செலவாகும் பெரும் நிதியை கருத்தில் கொண்டு தேர்தல்களில் அதிகபட்ச பலனை பெறும் நோக்குடன் சில முக்கிய மாற்றங்களை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் தேர்தலுக்கு மனு தாக்கல் செய்யும் போது செலுத்த வேண்டிய கட்டுப்பண தொகையை உயர்த்தும் வாய்ப்பும் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வர்த்தமானி நீக்கப்படாத நிலையில் விடுவிக்கப்பட்ட காணிகள் மக்களுக்கு சொந்தமானதா? 2013ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 28ஆம் தேதி வலிகாமம் வடக்கு காணிகள் தொடர்பான சுவீகரிப்பு வர்த்தமானி செயற்பாட்டில் உள்ள நிலையில் வலிகாமம் வடக்கில் விடுவிக்கப்பட்ட காணிகளை மக்கள் உரிமம் கொண்டாட முடியுமா என வலிகாமம் வடக்கு காணி தொடர்பான ஏற்பாட்டுக் குழுவின் செயற்பாட்டாளரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான ஜோன்சன் பிராரிடோ கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று திங்கட்கிழமை ஜாலில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிகாமம் வடக்கு காணி தொடர்பில் இலங்கை அரசால் 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் 6317 ஏக்கர் காணி சுவீகரிப்பு செய்து வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி மீள் வாங்கப்படாமல் கடந்த கால அரசாங்கங்கள் வலிகாமம் வடக்கில் காணிகளை விடுவிப்பதாக அறிவித்து ஒருபோதி மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. சுவீகரிக்கப்பட்ட வர்த்தமானி மீள கைவாங்கப்படாமல் மக்களுக்கு காணிகளை வழங்கிய நிலையில் அதனை சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய மக்களுக்கான காணிகள்தான் என உரிமம் கொண்டாடுவதில் சிக்கல் தோன்றியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.